புளிக்குழம்பு எப்படி பண்ணாலும் டேஸ்ட்டே வர மாட்டேங்குதுங்க, இந்த மாதிரி இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்க. அப்போ என்னோட ஸ்டைலை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுக்கு ஒரு ஜாரில் அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகை போட்டு 10 பல்லு பூண்டை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதாங்க டேஸ்ட்டை கொடுக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 1/4 கப் வந்துட்டு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுலேயே வந்துட்டு தக்காளி 2 சைஸ் தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளி 2 ஆட் பண்ணியிருக்கேன். அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முழு தக்காளி இருக்குல்லங்க, மணத்தக்காளி அந்த பழம் இருக்குது, அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் வந்து புளி குழம்புக்கு நான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் அடுப்பு வந்து எரிய வச்சதும் வானல் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சது வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயமும் கடுகு ரெண்டும் பொரிஞ்சிட்ட அப்புறம் வாஷ் பண்ணி வச்ச அந்த மணத்தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஆட் பண்ணதும் அதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் அரைச்சி வச்ச சாந்தா ஊற்றிட்டு அதில் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்துட்டு தனியாத்தூள் தாங்க டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால் தனியாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் அரைச்ச மிளகாத்தூள் வந்து காரமாக இருக்கிறதுனால அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் சாம்பார் பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா கலக்கிட்ட அப்புறம் புளி வந்து அரை சைஸ் புளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு அதையும் நல்லா வந்துட்டு கலக்கிட்டு புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை நல்லா வந்து கலக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுக்கோங்க. நல்லா அடுப்பை ஏற்றி எரிய விட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணுங்க. நல்லா குழம்பு வந்து சுண்டி வரணும், எண்ணெய் பிரியணும். அப்போ தான் வந்துட்டு புளிக்குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அதுக்கப்புறம் கடைசி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, முடிஞ்சுதுங்க புளிக்குழம்பு ரெடிங்க. இதை வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் இதை வந்துட்டு நெக்ஸ்ட் டேவும் சூப்பராக இருக்கும். புளிக்குழம்புலாம் களிக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.